7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் அண்ணா, வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் உங்க தமிழ் மக்கள் எல்லாருக்கும்,
வணக்கம் வணக்கம் வணக்கம்
தமிழ் பேசும் மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். அண்ணா உங்களுக்கு வணக்கம்,
வணக்கம் வணக்கம். அதான் நானும் தமிழ் பேச மக்கள் தானே.
உங்களுக்கு ஒரு வணக்கம். ஆய் புவான் வணக்கம், வணக்கம் யாழ்ப்பாணம் என்று ஜனாதிபதி யாழ்ப்பாணத்துக்கு போக போறாராம் இந்த 36ஆம் தேதி போறார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம், அந்த தைப்பொங்கல் அன்றைக்கும் இருக்கையில் தானே அவர், என்ன அப்படித்தானே?
எனவே ஆமாம், அதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்காம்.
ம்
எனவே அந்த சந்திப்பின் போது, வடக்கு விஜயத்தின் போது பல நன்மைகள் கிடைக்குமா என்று சொல்லப்பட்டிருக்கு.
ம் ம். சரி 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 சரி.
சிரிப்பு பாத்தீங்களா?
ம்
Right, okay. பிரதான தலைப்புச் செய்தி இன்றைக்கு வீரகேசரி பத்திரிகையில் வெளிவந்து காணப்படுகிறது. மூன்றாம் தரப்பு அழுத்தங்களால் இருதரப்பு உறவு பாதிக்கக்கூடாது, இலங்கை இந்திய நாடுகள் ஒன்றையொன்று ஆதரிக்க வேண்டும் என்கிறார் பதில் உயர்ஸ்தானிகர், இந்திய உயர்ஸ்தானிகர்.
ம் ம் ம்
குறிப்பாக இந்த குடியரசு தினம் நடைபெற்றதுதானே, 76வது இந்தியாவினுடைய குடியரசு தினம்.
ம் ம்
அதை முன்னிட்டு நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை மாலை கொழும்பில் உள்ள இந்திய இல்லத்தில் இடம்பெற்ற வரவேற்பு நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதை சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
அந்த செய்திதான் இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக வீரகேசரி பத்திரிகை முன்பக்கத்தில் பிரசுரித்து வெளிவந்து காணப்படுகிறது. அடுத்ததாக பிரித்தானிய செயலாளர் கத்தரின் இன்று யாழ்ப்பாண விஜயமாம், ஸ்ரீதரன் கஜேந்திரகுமாருடனும் சந்திப்பு என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கிறது.
ம் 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 ம்
ஏப்ரலில் உள்ளூராட்சி தேர்தல் நடக்க போதாம் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்.
உள்ளூராட்சி தேர்தல் ஒன்று வரப்போதானே, அது ஏப்ரல் மாதம் இடம்பெறுமாம்.
ஆமாம்.
யோசிதவுக்கு பிணை வெளிநாட்டு பயணத்திலையும் விதிச்சிருக்கிறாங்க. நேற்றைய தினம் அவருக்கு பிணை கிடைச்சிட்டு வெளிநாட்டுக்கு போயிடாது.
ம். ஆமாம் ஆமாம். நேற்று அவருடைய சகோதரர் நாமல் ராஜபக்ச MPM கடுமையாக தன்னுடைய கண்டனங்களை பதிவு செய்திருந்தார்.
ஓ, அவரையும் இப்ப 2 வாரங்களுக்குள்ள கைது செய்ய போறாங்கன்ற ஒரு கதையும் வந்திருக்கு, செய்தியில வந்திருக்கு.
வேண்டாம், அவரே சொல்றேன், சத்தமா சத்தம் போடுறது கூச்சலிடுறதெல்லாம் நான் தம்பிக்கு சிறைவாசத்தை கொடுத்துருக்கிறீங்க, பிடிச்சு உள்ள போட்டிருக்கிறீங்களான்னு என்று கேட்டிருக்கிறார்.
இது எந்த விதத்துல நியாயம் உண்டோ?
இப்ப இவர்கள் சொல்வார்களோ தெரியல, இருங்க இருங்க பொறுங்க பொறுங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்றாங்களோ தெரியல.
அதானே வெகு விரைவில் மாற்றம் ஏற்படும், மக்கள் ரணிலை நாடுகிறார்களாம் ஷெகான் சேமசிங்க கூறியிருக்கிறார்.
ம் ம் ம்
பொருளாதார நெருக்கடியில் இருந்து நாட்டை மீட்டெடுத்தோம் என்ற பெருமிதம் கொள்ளும் தார்மீக உரிமை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கிடையாதாம்.
ம் ம்.
பொருளாதார மீட்சிக்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னெடுத்த திட்டங்களை தவிர்த்து புதிய திட்டங்கள் இதனையும் அரசாங்கம் முன்னெடுத்துள்ளதா? பொருளாதார ரீதியில் பாதிக்கப்பட்டு அதிருப்தி அடைந்துள்ள மக்கள் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நாடுகிறார்கள் என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
இதானே இப்ப பாருங்க, தேங்காயினுடைய விலை 300 ரூபாய் வரைக்கும் போக போதாம்.
ஓ
இப்ப இதே நேரத்துல இந்நாள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாராளுமன்றத்தில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருந்தார் என்று வைங்களேன், அப்படி அதிகரிக்க வர்றதுக்கு எதுக்கு அரசாங்கம் என்றுதான் கேட்பார், என்று கேட்பார்.
என்று கேட்டிருப்பாராம் என்ன? ஆ
அப்ப அப்படியான விடயங்களை அதிகமாக மேடைகளை சுட்டி காட்டுறாங்க. இப்ப இவர் ஜனாதிபதியா இருக்கிறார் பாருங்க, தேங்காயெல்லாம் அந்த பாட்டுக்கு விலை கூடிட்டு இருக்கு, எல்லா பொருட்களும் அப்படிதான், அரிசியும் அப்படித்தான்.
ஆ ஓ, இதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார் அவங்க கேட்கறாங்க மற்ற கட்சிகள்.
ஓ ம் ம் அரிசியை வெளிநாட்டுல இறக்குமதி செய்யறதுக்கு எதுக்கு அரசாங்கம் என்றெல்லாம் கேட்பேன்.
சரி, கேட்கறாங்க என்ன கேட்டிருக்காரு முன்ன கேட்டிருக்காரு.
ம் இல்லை, அவர் கேட்டிருக்கிறார், முந்த கேட்டிருக்கிறார். முன்ன கேட்டிருக்கிறார்.
சரி, அதை சொல்லுங்க. 77வது சுதந்திர தினத்தை கருப்பு நாளாக நினைவு கூற வேண்டும், வடகிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டுள்ளது சங்கம் அழைப்பு விடுத்திருக்கிறாங்க.
ம் ம்
எனவே வடக்குக்கு இப்ப போராடுதானே ஜனாதிபதி, இதற்கான ஒரு தீர்வையும் கொடுக்க வேண்டும் மக்களுக்கு என்ன என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இலங்கையில் நல்லிணக்கத்தை நிலைநாட்ட தொடர்ந்து ஒத்துழைப்பாம். புத்திஜீவிகளுடனான சந்திப்பில் பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் அன்று பேட்ரிக் உறுதியளித்திருக்கிறார். யாழ் பல்கலை விரிவுரையாளர்கள் இன்று முதல் பணி புறக்கணிப்பாம். அதே மாதிரி ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தனியார் மயமாகாதாம் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
தமிழர் தீர்வு திட்டம் குறித்து நடைபெறவிருந்த சந்திப்பு ரத்தாம். 8ஆம் தேதி தமிழர் கட்சி முடிவை அறிவிக்கும் வரை காத்திருக்க தீர்மானம் என்கிறார் கஜேந்திரகுமார்.
ம் ம் ம்
கல்கிசை வெள்ளவத்தையில் நிறுத்தும் வகையில் விரைவில் வடக்கு ரயில் சேவையாம். வடக்கிலிருந்து வர ட்ரெயின் இருக்குத்தானே, அதை கல்கிசையிலையும் வெள்ளவத்திலையும் நிப்பாட்டுறதுக்கான முடிவு எடுக்க போறாங்களாம்.
ம் ம் ஆமாம்.
விரைவில் அதற்கான நடவடிக்கை எடுக்க போறாங்கன்னு சொல்லி புகையிரத திணைக்கள பொது முகாமையாளர் தம்மிக்க ஜெயசுந்தரம் சொல்லியிருக்கிறார்.
ம் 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 ம்
நாமலை கைது செய்ய அரசாங்க முயற்சியாம் மனோஜ் கமகே தெரிவிச்சிருக்கிறார்னா, முன்னாள் ஜனாதிபதிகளின் ஓய்வூதிய கொடுப்பனவுகளை குறைக்க முடியாது, பொய்யுரைத்துள்ளது அரசாங்கம். உதயகம்பன் வில கடும் விசனம்.
ம்
இவரையும் எப்ப கைது செய்ய போறாங்களோ தெரியாது, அவரே சொல்லியிருக்கிறார்.
ம் ம்.
தேங்காயால் தேங்காய் சம்பல் சாப்பிடுவதால தன்னையும் கைது செய்வாங்களாம் அரசாங்கம்.
<laughs>
தேங்காய் சம்பலை சாப்பிடுவதால் அரசாங்கம் என்னை கைது செய்யலாம் என்று உதயகம்பன் வில சொல்லியிருக்கிறார்.
என்னடா கிட்டடையில் ஒரு அமைச்சர் சொல்லிட்டார் இல்லையா, இந்த அரசாங்கத்தின் அமைச்சர், தேங்காய்க்காகவும் சமைக்கிறதுக்கு பால் பிழிகிறதுக்காகவும் தேங்காயை வீணடிக்கிறாங்களே.
ஓ ஆமா ஆமா ஆமா
பிற எதுக்காக ஐயா தேங்காய் பயன்படுத்துவார்கள்? இதெல்லாம் அடிப்படையான தேவை தானே என்ன?
செய்தி வந்திருக்கேன்னா தினக்குரல்ல தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக இன்றைக்கு 31ஆம் தேதி யாழ்ப்பாணத்திற்கு ஜனாதிபதி விஜயம்.
ம்
பட்ஜெட்டில் வடக்கிற்கு பல விசேட திட்டங்களாம். நீண்ட காலமாக தீர்க்கப்படாதிருக்கும் பிரச்சனைகள் பலவற்றுக்கு தீர்வுகள் கிடைக்குமாம் யாழில் அமைச்சர் பிமல். அடேங்கப்பா, அப்ப நீண்ட காலமாக தீர்க்கப்படாத நிறைய பிரச்சனைகள் வடக்குல கிடக்குது, அவற்றுக்கு தீர்வு கிடைக்கும் என்று இவர் சொல்லியிருக்கிறார்.
ம்
அண்ணா பாப்போம் என்னென்ன மாதிரியான விஷயங்களுக்கு தீர்வு கிடைக்க போகுதுன்னு நாங்களும் பொறுத்திருந்து பார்ப்போம்.
ம் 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 ம்.
என்னென்ன ஜனாதிபதி யாழ் வருவது எதற்காக காரணம் கூறுகிறார் அமைச்சர் சந்திரசேகர்.
என்னவா
வந்துட்டு அவர் நிறைய இந்த வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், செயற்படுவோம் என கடற்றொழில் அமைச்சர் சொல்லி இருக்கிறார். அண்ணா வர்றாராம் அங்க மீட்டிங்குகளையும் கலந்து கொள்றாராம்.
இந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு வர்றாராம். சரி சரி. ம் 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 ம்.
இந்த மீட்டிங் இருக்கு தானே ஒரு குழம்பு குழு கூட்டம் வந்த கூட்டங்களுக்கு வடக்கில் எமக்கு மீண்டும் வெற்றியை தாருங்கள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா கேட்டிருக்கிறார்.
ஆமாம். ம் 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 ம்
வடக்கில் எமக்கு மீண்டும் வெற்றி, உள்ளூராட்சி மன்ற தேர்தலையும் கேட்கறாங்க போல இருக்கு, எங்களுக்கு தாருங்கள்.
ம் ம் ம்
இணக்கம் ஏற்பட்ட பின்பே ரணில் சஜித் சந்திப்பதாம். பழிவாங்கல்கள் கைதுகளை அனுமதிக்க முடியாது, ஐக்கிய மக்கள் சக்தியின் எம்பி ஹர்ஷன ராஜகருணா தெரிவிக்கும். 2 வாரங்கள் கைதாவார் மஹிந்தவின் ஊடக பேச்சாளர் சொல்லி கைதுகள் தொடர்பில் அரசின் மீது நாமல் சீற்றம். தமிழரசு கட்சி பங்கேற்க தமிழ் கட்சிகளின் சந்திப்பு வாய்ப்பு வந்து கிடக்கிறது.
ம்
50,000 ரூபாய் சம்பள உயர்வு வேண்டும் என்று வஜித இருக்கிறார் தானே அகில தேசிய கட்சியுடைய தவிசாளர், அவர் சொன்ன செய்தி வந்து கிடக்கணும்.
ஆமாம். ம். ஓ, யாருக்கு வேணுமா?
தற்போதைய விலைவாசியை பார்க்கும் சம்பளத்தை 50,000 ரூபா அது அதிகரிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்.
50,000 ரூபாவிலாவது அதிகரிக்க வேண்டும். ம் ம் ம்.
இணையவழி மோசடியால் கோடிக்கணக்கில் பணத்தை இழந்த மக்கள். ஒரு மாதத்தில் நாடு புறம் பல கோடி ரூபாய் மோசடியா யாழ்ப்பாணத்தில் நடந்த மாதிரி எல்லா இடங்களிலும்.
ம் ம். ம்.
அதே மாதிரி அவசர முடிவெடுக்க மகிந்த தரப்பு சந்திப்பாம், அவரே அழைப்பு விடுத்திருக்கிறாராம்.
ம் ம் ம்.
முன்னாள் அமைச்சர்மார், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் மிரட்டியிருக்கிறார்.
ஓ, என்னடா அவருடைய பாதுகாப்பு குறைக்கப்பட்டிருக்கிறது, இந்த வசதி வாய்ப்புகள் நீக்கப்பட்டு வருகின்றன. அரசியல்வாதிகளுக்கு சலுகை வழங்குகின்ற கலாச்சாரத்துக்கு தற்போது அரசாங்கம் முற்றுப்புள்ளி வைத்துக் கொண்டிருக்கிறது என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் சொல்றார். அதை ஒரு பெருமையா சொல்றார், முற்றுப்புள்ளி வைக்கிறாங்களாம்னு சொல்றார்.
அதான் என்ன பாப்போம் என்ன
ஆனா அது சட்டத்திற்கு முரணானதாக இருக்கிறது என்றும் கடும் எதிர்ப்புகள் பதிவு செய்யப்படுகின்றன.
பொறுத்திருந்து பார்ப்போம். 1485 மெட்ரிக் டன் உப்பு வந்து சேர்ந்திருக்காம்.
ம்.
கண்காணிப்புக்குள் அமைச்சர்கள் ஒரு செய்தியும் வந்து கிடக்கிறது.
வந்து சேர்ந்திருக்கு உப்புன்றீங்க, என்ன மாதிரியா?
அது என்ன மாதிரி? அது நேற்று நியூஸ்லாம் கேட்டேன் நான்.
ம்.
வர்த்தமானி அறிவித்தல் வெளிவந்திருக்கா?
ஓம் ஓம் ஓம். அதாவது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டது.
ஓ
1969ஆம் ஆண்டினுடைய இறக்கு மற்றும் ஏற்றுமதி கட்டுப்பாட்டு ஒழுங்கு விதிமுறைகளுக்கு அமைவாக அந்த அந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியாகியது.
ஆ
என்னடா இண்டையிலிருந்து வாகன அனுமதிக்கு அனுமதி அளிக்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் அதுல இருக்கு.
ஓ இருக்குதா? நான் பிப்ரவரி 1 முதல் இறக்குமதி செய்வாங்களா?
இண்டையிலிருந்து அனுமதி என்றால் நீ ஆவணங்கள் கால் பண்ணி இங்க கிடைச்சிடுது பெர்மிஷன், என்ன மாதிரி என்னென்ன வாகனங்கள் வச்சிருக்கிறீங்க ரெண்டையெல்லாம் கேட்க ஆரம்பிக்கலாம் இண்டையிலிருந்து.
ஓ ஓ இன்றையிலிருந்து என்ன பணி ஆரம்பி ஆட்டை கடிக்குது.
ஓ. ம்.
இப்படிப்பட்ட ஆட்களுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும். ஆட்டை கடித்த நாயை தூக்குலடா தூக்குலடா அப்படி மனசு வந்தது. என்ன முல்லைத்தீவு மாங்குளம் பகுதியில தான் இந்த சம்பவம் நடந்திருக்குன்னா, எனவே சம்பவத்துடன் தொடர்புடைய பெண்ணை கைது செஞ்சிருக்கிறாங்கன்னு கதை வந்திருக்குன்னா, பெண் கைது செய்யப்பட்டிருக்கிறாரா?
ம். ம். ஆமாம் ஆமாம்.
ரைட். அப்ப உள்ள இன்றைக்கு முக்கிய செய்திகள் தினக்குரல் பத்திரிகையில போட்டு வரேன்.
சரி, நன்றி,
நாளைக்கு சந்திப்போம். பொற்கால புதல்ல. பாய், டாட்டா.
பாய்.
பேப்பர் படியன் போலாம்.